இப்போ வெண்டை செடிக்கு நம்ம என்ரூட்ஸ் பொருட்கள் பயன்படுத்திய பொருள்களின் வளர்ச்சியை பார்க்கலாம். கிரவுண்ட்ஸும் எருவும் கலந்து தான் கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ செடி பாருங்கள், ஒரு மாதம் கூட ஆகலை, எப்படி வளர்ச்சி பாருங்கள். ஒவ்வொரு இலையும் பாருங்கள் நல்லா இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு, வளர்ச்சி நல்லா இருக்குது. கிரவுண்ட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குது. எல்லா செடியுமே ஒரே ஈவனாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரிசல்ட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாருமே இந்த விதை எங்கே வாங்குனீங்க, என்ன போட்டீங்கன்னு தான் கேட்குறாங்க. எல்லா செடியுமே ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள். அதோட இலையை பாருங்கள், செம்ம ரிசல்ட்டு. ஒவ்வொரு இதழும் நல்லா விரிஞ்சு எவ்வளோ பரப்பளவு நல்லா விரிஞ்சு நல்லா இருக்குது. என்ரூட்ஸ் பொருள் அனைத்துமே கோல்டு இல்லைங்க, டைமண்ட். ஏன்னா டைமண்ட் எல்லா கடையிலும் கிடைக்கிறதில்ல, ஒரு சில கடைகள் மட்டுமே கிடைக்கும். அது நம்ம குந்தன் சார் என்ரூட்ஸ் பொருட்கள் மட்டுமே. நல்ல வளர்ச்சி. ஒவ்வொரு இதழும் பாருங்கள் என்ன ஒரு அகலமாக இருக்குது பாருங்கள். வளர்ச்சி கிரவுண்ட்ஸ் உரத்தோட வளர்ச்சி அருமையாக இருக்குது. இது அனைத்து விவசாயிகளுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ரிசல்ட் நல்லாயிருக்கு. Granules result super. Jai Enroots.